வணக்கம், வாழ்க வளமுடன். நம்மை சுற்றி நடக்கும் நல்ல விஷயங்களை நம்ம பாராட்டினோம்னா அந்த நல்ல விஷயம் செய்கிறவங்க மகிழ்ச்சி அடைவாங்க, இன்னும் ஸ்ட்ராங்காக நல்ல விஷயங்கள் செய்வாங்க. இன்னும் சில பேருக்கு புதுசாக நல்ல விஷயங்கள் செய்யணுங்கிற எண்ணங்கள் கூட அந்த பாராட்டுதலை பார்க்கும்போது வரும். அதனால் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிற ஒரு வலைதளங்களில் படித்த ஒரு விஷயம், இந்த மாதிரி ஒரு பாராட்டு நாமும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நல்ல விஷயங்கள் யாராவது செய்கிறாங்கன்னா அதை பார்த்து கற்றுக்கிட்டு நம்மும் நம்ம அளவில் நம்ம சின்னதாக என்ன செய்ய முடியும், மற்றவர்களுக்காக தேவைப்படுபவர்களுக்காக நம்மளால் என்ன சின்ன விஷயங்கள் செய்யப்படும், அந்த மாதிரி யோசிக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவு உங்களுக்கு. ஒரு சிறிய உணவு விடுதி கரூர் ஜவஹர் பஜாரில் உள்ள ஒரு முட்டு சந்தில் ஹோட்டல் கற்பகம்னு அந்த ஹோட்டலோட பேர். பத்து பேர் மட்டும் அமர்ந்து சாப்பிடக்கூடிய இடவசதி. கற்பகம் ஹோட்டலின் ஓனர் கருப்பசாமி தானே கல்லாவை கவனிப்பார். உணவு பரிமாறுவதிலிருந்து அனைத்து வேலைகளையும் அவரே, சமையல் வேலைக்கு மட்டும் மாஸ்டர் வைத்துக் கொள்வார். கற்பகம் உணவு விடுதி முட்டு சந்தில் இருந்தாலும் நாள் முழுவதும் சற்று சுறுசுறுப்புடன் இயங்கிக் கொண்டிருக்கும். உணவின் சுவை கூடுதலாக மெச்சும்படி இருப்பதால் மற்ற உணவு விடுதிகளை காட்டிலும் விலை குறைவாகவும் தரமாகவும் சற்று தாராள அளவு உடையதாகவும் இங்கு இருப்பதால் எப்போதும் கொஞ்சம் கூட்டம் இருக்கும். கற்பக உணவு விடுதி ஓனரின் கல்லா டேபிளில் ஒரு ஸ்லேட்டு தொங்கிக் கொண்டு இருக்கும். அந்த ஸ்லேட்டில் காலை நேரம் என்றால் நான்கு இட்லி ஒரு டீ என்று எழுதப்பட்டிருக்கும். அதை பார்த்து யாரோ ஒருவர் உணவு விடுதிக்கு சென்று இட்லி சாப்பிட்டு டீ குடித்துவிட்டு சாப்பிடுவதற்கு பணம் கொடுக்காமல் ஸ்லேட்டை காட்டி சென்று விடுவார். பின் சிறிது நேரம் கழித்து கருப்பசாமி மீண்டும் அந்த ஸ்லேட்டில் ஏதோ எழுதி தொங்க விடுவார். இப்பொழுது யாரோ ஒருவன் முன்னம் சாப்பிட்டது போல் சாப்பிட்டுவிட்டு ஸ்லேட்டை காட்டி காசு கொடுக்காமல் சென்று விடுவார். யாரும் அவரை ஏன் என்று கேட்க மாட்டார்கள். இப்படியாக ஒரு நாளைக்கு பதினைந்து இருபது நபர் வரை சாப்பிட்டு சென்று விடுவார்கள். இது வாடிக்கையாக கற்பகம் உணவு விடுதியில் நடக்கும் செயல். புதிதாக கற்பகம் உணவு விடுதியில் சாப்பிட வந்த ஒருவர் தான் சாப்பிட்டதற்கு கல்லாவில் பணம் கொடுக்க சற்று காத்திருந்தார். அப்பொழுது கருப்பசாமி பரிமாறிவிட்டு கல்லாவுக்கு வந்தார். காத்திருந்தவரிடம் பணம் பெறும் முன் அவர் பக்கத்தில் அமர்ந்து சாப்பிட்டவர் பணம் கொடுக்காமல் போகிறார் என்று சற்று பதற்றத்துடன் கருப்பசாமியை பார்த்து சொல்கிறார். கருப்பசாமி தன் முறுக்கு மீசையை வருடிக்கொண்டு, ஐயா, உங்களைப் போல சாப்பிட வருபவர்கள் தான் சாப்பிட்டதற்கு பணம் கொடுத்துவிட்டு இது போன்ற உணவுக்கு வழி இல்லாதவர்களுக்கு சேர்த்து பணம் கொடுப்பார்கள். அப்படி அவர்கள் கொடுக்கிற பணத்திற்கு ஏற்ப ஸ்லேட்டில் உணவு வகைகளை எழுதி வைப்பேன். அதை பார்த்துவிட்டு சாப்பிட்டுவிட்டு ஸ்லேட்டை கை காட்டி போவார்கள். இது இங்கு வாடிக்கையான நட நடைமுறை என விளக்கமாக சொன்னார். இதைத் தொடர்ந்து, அப்படி பணம் கொடுக்கவில்லை என்றால் என் பங்குக்கு நானாகவே எழுதி வைத்து விடுவேன். யாரேனும் சாப்பிட்டு விட்டு போவார்கள். நான் சின்ன வயதில் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு என்ன பாடுபட்டிருப்பேன் என்று தன் ஈரக்கண்களை அகல விரித்து அவரிடம் சொன்னார். அப்படி கருப்பசாமி சொன்னவுடன் புதிதாக வந்த வாடிக்கையாளர் அவசரமாக தன் சட்டைப்பைக்குள் கைவிட்டு இருநூறு ரூபாய் எடுத்து கொடுத்து யாருக்கேனும் உணவு பகிருங்கள் என்று சொல்லி நகர்ந்தார். அந்த முட்டு சந்துக்குள் சர்வ இயல்பாக சில பைத்தியங்களின் நடமாட்டமும் அவ்வப்போது இருந்து கொண்டே இருக்கும். அவர்களுக்கு மட்டும் உணவுப் பொட்டலங்கள் கருப்புசாமியிடமிருந்து கைமாறிவிடும். அவர்கள் பிச்சை எடுக்க தெரியாது, கேட்டு வாங்க தெரியாது, பசி என்ற உணர்வும் தெரியாது. ஆனால் கையில் கிடைத்ததை சாப்பிட வேண்டும் என்று மட்டும் தெரியும். கருப்பசாமி இப்போது சிலேட்டில் உறவுகள் மேம்பட சற்று உணவிடுங்கள் என்று எழுதிவிட்டு மூவருக்கு மதியம் சாப்பாடு தயார் என எழுதி புன்னகையுடன் கல்லா டேபிளில் தொங்கவிட்டார் என்கிறது தான் இந்த பதிவு. எவ்வளோ சிம்பிளாக மற்றவங்களுக்கு உதவணும், அதே நேரத்தில் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு உதவணும், தன்னிடம் உதவணுங்கிற குணம் உள்ளவங்களை அந்த வேலையில் நம்ம கூட சேர்த்துக்கணுங்கிறது இந்த பதிவை பார்க்கும்போது தெரியும். என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இலவசமாக உணவு கொடுக்கறதுங்கிறது ஒரு வேளைக்கு கொடுக்கலாம். இரண்டாவது வேளையும் மறுபடியும் இலவசமாக உணவு சாப்பிட்றதுக்கு ஒருத்தங்க வர்றான் அப்படின்னா அவனை கூப்பிட்டு அந்த ஹோட்டலில் நாலு பாத்திரத்தினாலும் தேய்க்க சொல்லிவிட்டு, அதாவது கழுவி வைக்க சொல்லிவிட்டு, அந்த ஹோட்டலை கொஞ்சம் துடைக்க சொல்லிவிட்டு, கூட்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உணவு கொடுத்தா அதை நான் பாராட்டுவேன். உழைக்காமல் ஒருத்தன் உணவு தேடி வர்றான் அப்படின்னா அவனுக்கு உணவு ஒரு வேளை கொடுப்பது ஓகே, இரண்டாவது வேளை என்றால் கண்டிப்பாக நான் ஒத்துக்க மாட்டேங்கிறது என்னோடய பர்சனல் ஒப்பீனியன். அதனால் இந்த பதிவு ஏன் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம நல்லது செய்யலாம். இது இந்த கருப்பசாமி ஹோட்டல், கற்பகம் ஹோட்டல் மாதிரி கூட இல்லை, நீங்கள் உங்கள் அளவில் திங்க் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ உங்கள் தெருவில் இப்போ எக்ஸாமினேஷன் சீசன் நடக்குது. உங்கள் தெருவில் இருக்கிற குழந்தைங்கள் எல்லாருக்கும், அவங்க பணக்காரங்களாகட்டும் ஏழையாக இருக்கட்டும் யார் வேணாலும் இருக்கட்டும், ஒரு நல்ல பேனா வாங்கி கொடுங்களேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், படிப்பதற்கு உதவுங்கள், பிள்ளைகள் விளையாடுவதற்கு உதவுங்கள், இதெல்லாம் சின்ன சின்னதாக நம்ம செய்யலாம். திங்க் பண்ணி பாருங்கள். வாழ்க வளமுடன்.